குருப்யோ நமக. அனைவருக்கும் லலிதாவின் காலை வணக்கம். இதோ 4 வரி கவிதை. பெரியவா சொல்வது எல்லாம் நல்லது, விளக்க வல்லது தவிர வேறு என்னது? திண்டுக்கல் அருகிலுள்ள சிறுமலையில் ஸ்ரீமடத்துக்கு சொந்தமான தோட்டம் இருக்கிறது. ஒரு தடவை எஸ்டேட் மேற்பார்வைக்காக சிறுமலை சென்று திரும்பி வரும்போது சுமார் 500 மலை வாழைப்பழங்களை கொண்டு வந்து பெரியவாளிடம் சமர்ப்பித்தார் எஸ்டேட் மேனேஜர். மடத்து எஸ்டேட்டில் விளைஞ்ச பழம் பெரியவாளுக்காக கொண்டு வந்திருக்கிறேன். ஒரு சீப்பிலிருந்து ஒரு பழத்தை மட்டும் எடுத்துக்கொண்டு தன் மடியில் வைத்து கொண்டார் பெரியவா. பெரியவாளுக்கு நேர் எதிரில் 300 அடிக்கு அப்பால் நரிக்குறவர்கள் கூட்டம் தங்கியிருந்தது. சமையல், சாப்பாடு, தூக்கம் எல்லாம் மரத்தடியில்தான். கார்வாரை கூப்பிட்டார் பெரியவா. இதோ பாரு, எல்லா மலைப்பழம், பக்தர்கள் கொண்டு வந்த கல்கண்டு, திராட்சை, தேங்காய், மாம்பழம், சாத்துக்குடி, கமலா எல்லாத்தையும் ஒரு மூட்டையாக கட்டி நரிக்குறவர்களிடம் கொடுத்து விட்டு வா. ஸ்ரீமடத்தில் தங்கியிருந்த அனந்தானந்த சுவாமிகள் என்ற துறவி அப்பொழுது அங்கிருந்தார். அவருக்கு இப்படி எல்லாவற்றையும் மொத்தமாக நரிக்குறவர்களுக்கு கொடுப்பது நியாயமாகப்படவில்லை. இது என்ன புது பழக்கம், இவ்வளவு பழங்களையும் குறவர்களுக்கு கொடுக்கணுமா என்று கேட்டார். பெரியவா நிதானமாக பதில் சொன்னார்கள். நாம் எல்லோரும் நமது கலாச்சாரத்தை மாற்றிக்கொண்டு விட்டோம். கிராப்பு, டிராயர், ஷர்ட், மீசை, ஹோட்டல், டீ கடை, சீமைக்கு போவது எல்லாம் வந்துவிட்டது. பாரத கலாச்சாரமே போயிடுத்து. ஆனால் ஏழைகளான இந்த நரிக்குறவர்களை பாருங்கோ, அவளோட சிகை, ட்ரெஸ், பழக்க வழக்கம், பரம்பரையாக வந்த பாசிமணி மாலை, ஊசி விற்பது இவைகளை விட்டுவிடலை. கூடிய மட்டும் திருடமாட்டா. குரத்திகள் கற்பை காக்கிறவர்கள். அந்த ஜாதிக்குள்ளே கல்யாணம், மறுநாளை பற்றி கவலைப்படுவதில்லை. வெட்ட வெளியில் சமையல், சாப்பாடு, தூக்கம். இதுவரை அரசியலில் ஈடுபடவில்லை. குடும்ப கட்டுப்பாடு மகா பாபம், அதை செய்து கொள்றதில்ல. நாடோடிகள், அன்றன்று சாமான் வாங்கி சமையல். இவர்கள்தான் ஒரிஜினல் ஹிந்து கல்ச்சரை இன்னி வரை கடைபிடித்து வருகிறவர்கள். பழங்கால ரிஷிகள் போல கவலை இல்லாமல் வாழ்கிறார்கள் என்று நரிக்குறவர்களின் சிறப்பை பற்றி பெரியவா உரைத்தார். அந்த கிராமத்திலிருந்து பெரியவா புறப்பட்ட போது நூற்றுக்கணக்கில் நரிக்குறவர்கள் வழி அனுப்ப வந்தார்கள். அரை கிலோமீட்டர் தூரத்தில் அவர்களை ஆசிர்வதித்து திரும்பி போகச் சொன்னார் பெரியவா.
இந்த விளக்கத்தை கேட்ட பின் நரிக்குறவர்களை பற்றிய நமது கண்ணோட்டமும் மாறித்தான் போகிறது. இன்று மகாகவி பாரதியார் நினைவு நாள். பாரதியாரையும் ஆன்மீகத்தையும் பிரிக்க முடியாது. பாரதியார் கண்ணன் மீது நீங்காத பற்று கொண்டமையால் கண்ணனை தாயாக, தந்தையாக, நண்பனாக, சேவகனாக வைத்து பாடியுள்ளார். அதனுள் கண்ணனை சேவகனாக பாவித்து பாடிய பாடல் ஒன்றை இப்போது காணலாம். சேவகன் பொய் உரைத்தல். கூலியை மிகுதியாக கேட்பதும், முன்பு கொடுத்ததை மறப்பதும், வேலையில் உள்ள போது வராமல் வீட்டில் தங்கி விடுதலும், ஏன் நேற்று வேலைக்கு வரவில்லை என்று கேட்கையில் தொடர்பற்ற செய்திகளை தொடர்பாக்குதல் போன்று பானையில் தேளிருந்து பல்லால் கடித்தது என்பார், பாட்டியார் செத்துவிட்ட 12ஆம் நாள் என்பார் என்று பொய்யொன்றை மறைக்க வேறொரு பொய்யை சொல்வார். தனக்கு வேண்டியவர்களிடம் தனிமையில் பேசிவிடுவர். வீட்டுச் செய்திகளை எல்லாம் வீதிக்கு கொண்டு செல்வர். எள் இல்லை என்றாலும் எங்கும் முரசுரைத்து சொல்வர். தாயாதியோடு தனியிடத்தே பேசிடுவர். உள்வீட்டு செய்தியெல்லாம் ஊர் அம்பலத்து உரைப்பர். எள் வீட்டில் இல்லை என்றால் எங்கும் முரசு அறைவார் என்று பாரதியார் சேவகனின் பொய் உரைகளை எடுத்துரைக்கிறார். சேவகரால் அவர் அடைந்த துன்பம், சேவகரால் பட்ட சிரமம் மிக உண்டு கண்டீர், சேவகர் இல்லாவிடிலோ செய்கை நடக்கவில்லை, இங்கு இதனால் யானும் இடர் மிகுத்து வாடுகையில். பாரதியார் சேவர்களால் படும் துன்பம் கொஞ்சமன்று, எனினும் சேவகர் இல்லாவிடிலோ எச்செயலையும் செய்ய முடியாது என்று சேவகரால் தான் பட்ட துன்பத்தை நயம்பட கூறுகின்றார். கண்ணன் சேவகனாக பாரதியாரை வந்து அடைதல். சேவகரால் பல துன்பங்களுக்கு ஆளான பாரதியார் வருத்தத்துடன் இருக்கையில் எங்கிருந்தோ வந்த கண்ணன் பாரதியாரிடம் சேவகனாக சேர வந்து நின்றான். தான் ஒரு இடைசாதி என்றும் மாடு கன்றுகளை மேய்த்தும் மக்களை காத்திடுவேன் என்றும் கூறினான். மேலும் வீட்டை தூய்மையாக பெருக்கி துணிமணிகளை காப்பேன், சின்னஞ்சிறு குழந்தைகளுக்கு அழகிய பாடல்களை சொல்லித் தருவதோடு அக்குழந்தைகள் அழாதபடி ஆட்டங்கள் காட்டி மகிழ்விப்பேன். இவை மட்டுமல்லாமல் காட்டு வழி ஆனாலும் கள்ளர் பயம் ஆனாலும் இரவில் பகலிலே எந்நேரம் ஆனாலும் சிரமத்தை பார்ப்பதில்லை. தேவரீர் தம்முடன் சுற்றுவேன், தங்களுக்கோர் துன்பமுறாமல் காப்பேன். காட்டுப்பாதையானாலும் கள்வர் பயம் என்றாலும் இரவு பகல் எந்நேரமானாலும் சிரமம் பார்க்காமல் பணிபுரிவேன். நான் கற்றுக்கொண்ட வித்தைகள் எதுவுமில்லை. இருப்பினும் கோலடி, குத்துப்போர், மற்போர் அறிவேன், சற்றும் நயவஞ்சனை புரியேன். குத்துப்போர் மற்போர் அறிவேன், நயவஞ்சனை செய்யேன் என்று தான் செய்யும் பணிகளை தனக்கு தெரிந்த கலைகளையும் கூறியதாக புலப்படுத்துகிறார். கண்ணனின் தோற்றம், தன்னிடமுள்ள ஆற்றல்களை எல்லாம் சேவகன் கூற அதை கேட்ட நிலையில் பெயர் என்ன என்று வினவிட கண்ணன் என்பார் என்று கூறினான். உடலை வருத்தி வேலை செய்வதால் திடமான உறுதி வாய்ந்த உடலையும் உள்ளத்தில் கள்ளம் கபடம் ஏதுமில்லை என்பதை உணர்த்தும் தெளிவான பார்வையும் கொண்டவனாகவும் தேவையை உணர்ந்து அனைத்தையும் செய்வதாக பேசி நின்றான். ஆகவே தன்னுடைய பண்களை செய்வதற்கு சிறந்த சேவகன் இவன் என்று எண்ணிய பாரதியார், மிக்க உரை பல சொல்லி விருது பல சாற்றுகிறாய், கூலி என்ன கேட்கின்றாய் கூறு என்று கேட்டார். அதற்கு பதிலளித்த கண்ணன், எனக்கு தாலி கட்டிய பொண்டாட்டி மற்றும் பிள்ளைகள் யாரும் இல்லை, நான் ஒரு தனி ஆள், எனக்கு நரைமுடி ஏதும் தோன்றவில்லையே தவிர வயதளவில் முதியவன், என்னை தாங்கள் ஆதரிக்க வேண்டும், உங்களின் ஆதரவும் அன்பும் மட்டுமே எனக்கு பெரிது, நீங்கள் கணக்கிட்டு அளிக்கும் காசு பெரியதாக தெரியவில்லை என்றான். கூலி கேட்காமல் இருக்கும் சேவகனை பண்டை காலத்து பைத்தியத்தில் ஒன்று என்று கூறுகிறார். கண்ணனை சிறந்த சேவகன் என்று உணர்ந்து ஏற்றுக்கொண்டார். கண்ணனால் பாரதியார் அடைந்த நன்மைகள். கண்ணன் சேவகனாக சேர்ந்த நாள் முதல் கொண்டு நாட்கள் செல்ல செல்ல கண்ணனை இமை இரண்டும் காப்பது போல பாரதியார் மீதும் அவர் குடும்பத்தின் மீதும் கண்ணனின் பற்று அதிகரித்து கொண்டே சென்றது. எவ்வளவு வேலை இருந்தாலும் வாய் முணுமுணுத்து சிறிதும் சலிப்பை வெளிப்படுத்தாமல் அனைத்து வேலைகளையும் சரிவரச் செய்கின்றான். வீட்டை சுத்தமாக்குவதோடு வீதியையும் சுத்தம் செய்கிறான். வேலைக்காரிகள் தவறு செய்யும் போது அவர்களின் தவறுகளை சுட்டிக்காட்டி சரிவர செய்ய வைப்பான். குழந்தைகளுக்கு கல்வி கற்றுக் கொடுக்கும் ஆசானாகவும் வளர்ப்பு தாயாகவும் குழந்தைகளை காக்கும் வைத்தியனாகவும் வீட்டை காத்து பண்டங்களை ஒழுங்குபடுத்தி பால் மோர் வாங்கி வைத்து பெண்களையும் குழந்தைகளையும் பிரியமுடன் ஆதரித்து நண்பனாய் மந்திரியாய் நல் ஆசிரியனுமாய் பண்பிலே தெய்வமாய் பார்வையிலே சேவகனாய் இருந்து பாரதியாரின் வண்ணமுற காக்கின்றான்.
எங்கிருந்தோ வந்தான் இடைச்சாதி என்று சொன்னான், இங்கிவனை யான் பெறவே என்ன தவம் செய்துவிட்டேன் என்று புகழ்ந்துரைக்கிறார். கண்ணனிடமிருந்து நன்மைகள் கிடைக்க காரணம், கண்ணன் என் உள்ளத்தில் தோன்றிய நாள் முதல் என்னுடைய எண்ணம் செயல் அனைத்தையும் அவன் பொறுப்பில் விட்டுவிட்டேன். அதனால் எனக்கு செல்வம், இளமாண்பு, சீர் சிறப்பு, நற்கீர்த்தி, கல்வி, அறிவு, கவிதை, சிவயோகம், தெளிவே வடிவம், சிவஞானம் என்றும் ஒளிசேர் நலம் அனைத்தும் ஓங்கி வருகின்றன. அதாவது செல்வம், இளமை, சீர் சிறப்பு, நட்புகள், கல்வி, அறிவு, கவிதை எழுதும் ஆற்றல், சிறந்த பக்தி, சிவஞானம் போன்ற நலன்கள் அனைத்தும் பெருகி வருகின்றன என்று கூறுகிறார். இவ்வாறு பாரதியார் உள்ளம் முழுதும் நிறைந்துள்ள கண்ணன் தன் வீட்டில் ஒவ்வொரு செயலையும் கண்காணித்து சிறந்த சேவகனாக செயல்படுவதாக கற்பனை செய்து இக்கவிதையை பாடியுள்ளார். இதனால் அவருக்கு கண்ணன் மீதுள்ள பற்று நமக்கு புலப்படுகிறது. அந்த கண்ணனை வணங்கி அவர் பாதம் பணிந்து இந்த நாள் உங்கள் எல்லோருக்கும் மிகவும் நல்ல நாளாக அமைய வேண்டும் என்று சிவஸ்வரூபமான மகா பெரிவாளை வணங்கி அவர் பாதம் பணிந்து ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர என்று கூறி என் உரையை முடித்துக் கொள்கிறேன்.